டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினத்தையொட்டி அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறுவதை தடுக்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் போலீசார் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். பாபர் மசூதி இடிப்பு தினம் நாளை மறுநாள் கடைபிடிக்கப்படுகிறது. இதையடுத்து தமிழகம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. நாகர்கோவில், தக்கலை, குளச்சல் உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இரவு ரோந்து பணியும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மாவட்ட எல்லை பகுதியில் உள்ள சோதனை சாவடிகளில் கூடுதல் போலீசார் நியமிக்கப்பட்டு கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். அஞ்சு கிராமம், ஆரல்வாய்மொழி, களியக்காவினை சோதனை சாவடிகளில் வெளியூரில் இருந்து வரும் வாகனங்களை முழுமையாக சோதனைக்கு பின் அனுமதிக்கப்படுகின்றன. நாகர்கோவில் ரயில் நிலையத்திலும் மெட்டல் டிடெக்டர் கருவி மூலம் சோதனை மேற்கொண்டு பின்னரே பயணிகள் அனுமதிக்கப்படுகின்றனர். நாங்குநேரி, குழித்துறை, இரணியல், மார்த்தாண்டம் ரயில் நிலையங்களிலும் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு சோதனை நடைபெற்று வருகிறது. கோயில்களிலும் போலீசார் பாதுகாப்பை பலப்படுத்தி உள்ளனர். சுசீந்திரம் தாணுமாலை சாமி கோயில், மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில், கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில், திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவில் உட்பட அனைத்து கோவில்களிலும் போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர்.